என்னது?
அந்த மாதிரி ரியாக்ஷன் சேனல்
எங்க போறது, எங்க போ
வேற எப்படி இருந்தாலும் வெயில் வரும்ல.
மத்தியானம் வந்தாலும் இந்த பக்கம் தான் தண்ணி வந்துட்டு.
அதுக்கெல்லாம் நம்ம வந்துடலாம். வணக்கம். இப்போ நம்ம வேலூரில் இருக்கிற களம்புரான் கோட்டை ஏதோ அந்த மலையில் தான் இருக்குது. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க.
ஆமாங்க.
வெடிகா.
இதுதான்
ம், அது ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்கோம் அப்புறம்.
இதுதான் மஞ்சியம்மன்.
அம்மனே
ஆமாம்,
அம்மன் தான் நினைக்கிறேன்.
இதோ
அம்மன்.
அந்த மலையில் தான் இருக்குது கோட்டை. இந்த மலை அடி வாரத்தில் எங்கள் மஞ்சியம்மன் வச்சுருக்காங்க. எங்கள் சாமி கும்பிட்டு பிறகு அங்கே போகலாம்.
இந்த மலை இருக்குது, அங்கே தான் இந்த கோட்டை இருக்குது.
இப்போ நம்ம மலையை நோக்கி போகலாம். வா.
அம்மா போகுது இந்த பக்கம் போகுது.
சரியா போகலாம்.
எப்படியா இருந்தாலும் அதுவும் இதுவும் இதுதான்.
ஏய்.
மூணு வருஷமா நான் காலேஜ் சேரல, அதுக்கு முன்னாடி.
நாலு வருஷம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. கரையே கரையவே இல்லை.
காடுனா நாங்கள் போகிற வழியில் ஒரு சுனை இருந்தது, அதுவும் வற்றி போயிருக்கிறது.
தண்ணி
என் கூட ரெண்டு பேர் வந்தாங்க.
இங்கே பாருங்க,
இவர் தான் ஏழுமலை,
இங்கே பாருங்க, தண்ணி கொஞ்சமாக இருக்குது.
இவர் தான் விஜி.
வரவேங்க அப்படிதான் இறக்கிறது.
இங்கே பார்த்தீங்களா காடு ஃபுல்லாக இது வந்து மழை இல்லாமல் வறண்டு இருக்குது.
வெயில் வேற ஏறுது.
மழை காலங்கள்லாம் நல்லா பசுமையாக அழகாக இருக்கும். இதோ இந்த வழியாக தான் போனோம். வாங்க கிளம்புறான்னு கோட்டைக்கு கிளம்புவோம்.
இந்த இடத்துல பசுமையா இருக்குது.
அடி அடி அடி.
நாங்களும் எடுக்கிறோம். இரு சார்,
இங்கே பாருங்க, இதோட இங்கே பாருங்க. இது வந்து ஒரு மரத்தில் காய்ச்ச காய். ரெண்டு ரெக்கை இருக்குல்ல, இதை காத்தாடி மரம்னு சொல்லுவோம். காற்றுல இது காஞ்சிச்சுன்னா காற்றுல அப்படியே சுற்றிட்டு வரும் ஹெலிகாப்டர் மாதிரி.
தூக்கி போட்டேன். இப்பயே சுற்றிட்டு வரும்டா.
தூக்கி போட்டால் பாருங்க, காஞ்சி போனால் தான் வரும்னு நினைக்கிறேன்.
நல்லா தூக்கி போகணும்டா லூசு.
தூக்கி போட்டால் கூட
இருக்கு
அது காஞ்சிது இருக்குதுன்னு. இது பச்சையாக இருக்கிறதுனால சுத்த
இது கல்லும் முள்ளும் மரங்களும் நிறைந்த இந்த காட்டுக்குள்ளே பங்குனி மாதத்து வெயில் பல்ல காட்டுதுங்க. பார்க்கவே பயமும் உறுத்தும். இந்த வெயில் தாங்க. இதில் தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
மலை தலை இருக்குது. அங்கேருந்து ஜம்ப் பண்ணோம்.
போச்சு.
எதனா வீடியோவில் ஒரு மாறுதல் கொண்டு வர வேணாம்.
ஃபோனுக்கு என்ன இச்சிட்டு போகுது. இருந்தாலும்
விடாமுயற்சி.
வச்சிடுவோம் ரத்த பொரியல்.
ஆ, வெயிலில் ஏறி வேர்வை சிந்துதுங்க.
ஏறி போனோம்.
ரொம்ப கஷ்டம்.
இதெல்லாம் பக்கத்தில் ஓட அந்த மாதிரி.
ம் இது இது ஏறி இல்லாமல்
இதாங்க நாங்கள் அங்கேருந்து தான் வந்தோம். இப்படியே கடந்து நடந்து இங்கே வந்திருக்கோம்.
அழகான வியூ பாருங்க. எப்படி வந்துட்டு நல்லா தெரியும்.
சறுக்கி விழுந்தா செட்டில் ஆகிடுவாங்க இங்கே.
சொல்ல போகுது.
இதோ அங்கே இருக்கு இங்கே ஒரு உயர் பாறை, அங்கே தான் போனோம். Hello, help me.
நல்லா தான் இருக்குது. இப்படி கேமரா கேமரா இங்கே தான் இருக்குது.
செட் பண்ணிட்டே வந்தேன். ஏறி.
சரிதா? சரி. அதனால கூர்மம்னா ஸோ அந்த மலைக்கும் இந்த கூர்ம மலைக்கும் இப்போ இங்கே இருக்கிற இந்த கோட்டைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதோட வரலாறுலாம் நான் போக போக அப்படியே மேலே போகும்போது சொல்கிறேன். இது நேரு பின்னாடி தான் வந்து அந்த ஸோ அதுதான் கூர்ம மலை. சோழவாரம் மலைன்னு இருக்கும் சோழவாரத்தில் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த சோழவாரம் மலையில் சோழர்கள் ஆட்சி செய்யும்போது அது கீழே வந்து ஒரு கோட்டை கட்டியிருக்காங்க, கோவில். அந்த கோவிலில் கல்வெட்டில் இந்த மலையை பற்றி சொல்லியிருக்கு, கூர்ம மலைன்னு. ஸோ அது ஆமையோட வடிவம் மேலே இருக்கும், ஒரு ஆமை படுத்துட்டு இருக்கிற மாதிரி காட்சி தரும். அதனால தான் அதுக்கு வந்து கூர்ம மலை, கூர்மம்னா ஆமை, கூர்ம மலைன்னு பேர். ஸோ அந்த கோவிலுக்கும் இந்த மலைக்கும் இப்போ போகிற இந்த களம்புரான் கோட்டைக்குமே ஒரு தொடர்பு இருக்குது.
இதோ அங்கே தெரியுது, இதோ அதுதாங்க அந்த கோட்டை. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க போகலாம்.
அப்போ இதை வச்சு வச்சோம்னா காற்று பறந்து போயிடும்.
ஸோ இது வந்து ஏன் இந்த அமைப்பில் இருக்குது அப்படின்னா, ஸோ இங்கே வந்து ரெண்டு ரெக்கை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. எப்பயுமே மலைப்பகுதியில் வந்து அதிகமாக காற்று அடிக்கிறது அப்படின்னால இந்த ரெண்டு ரெக்கை மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அது அதிக தூரத்துக்கு ட்ராவல் பண்ணி எங்கேயோ போக முடியாத இடத்துக்கு போய் விழுந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி நிறைய மரங்கள் வந்து வரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியே இந்த மாதிரி ரெக்கைகளால் உருவாக்குது, இயற்கையான ரெக்கைகளால். சரிங்களா? இயற்கை எவ்வளோ அழகானதுன்னு. ஆனால் இது பார்த்திங்கன்னா அது பறந்து ரொம்ப தூரத்துக்கு போகும்.
இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த வழி தான்டா.
ஒரு முறை சொன்னி அது அந்த பக்கம் போய் இறங்கி போகிறது வழிடா அப்படின்னு.
ம்
அதுதான் அந்த ஆஞ்சநேயர் கோயில் பார்த்தோமே அது
அப்போ அந்த படிக்கட்டு வழி எதுன்னு தான் போகுது, எதுக்கு தான் இறங்கணும்?
அதான் தெரியுது. ஒரு வேளை இதே மாதிரி போயிட்டு தான் அங்கே மேலே.
சரி போ. தான் நம்ம ஏறி வந்து காட்டணும்.
இதில் போகலான்ற இது போகலாம்.
பருந்தோட ரெக்கை.
அதில் போகுது.
இங்கே ஒரு சின்ன நீர் தேக்கம் ஆடு மாடுகளுக்காக நினைக்கிறேன்.
ஆமாம், கவனம் இல்லை.
இது முன்னாடி இல்லைன்னு நினைக்கிறேன், இப்போ தான் க இது அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கே ஒரு நீர் தேக்கமாக கட்டியிருக்காங்க.
ஆனால் இப்போது வெயில் காலங்கிறதுனால இங்கே தண்ணி இல்லை, எல்லாம் காஞ்சிருக்கு.
தண்ணி வந்து தேங்கி மழை காலத்தில் நிறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கே பார்த்தா ஒரு பெரிய கண்டுபிடிப்பு.
சொல்லு, நீ பேசு.
பண்டைய காலத்தில் பயன்படுத்தின உரல் உரல் இங்கே தான் தானியங்களை இங்கே தான் கு குத்தி எடுத்திருப்பாங்க.
உரல் இது பேர் தான் உரலா? ஆ ஆமாம். இதில் தான் வந்து தானியம் போட்டு உலக்கையில் குத்தி
உலக்கையால் குத்தி எடுப்பாங்க.
உமிழ எடுத்து அரிசி அரிசி மாவுலாம் கூட இதில் தான் குத்தி எடுப்பாங்க. ஸோ இங்கே வாழ்ந்த மக்கள் இதை பயன்படுத்தியிருக்காங்க.
இங்கே வாழ்ந்தனத்துக்கான ஒரு அடையாளமாக இது.
பெரிய பாறை.
சரி வாங்க, முன்னோக்கி நடப்போம்.
இது ஒன்றும் புதுசு இல்லைப்பா.
ஓ இல்லை போ. ஹாய், கொஞ்சம் கொஞ்சமாக கோட்டையை நெருங்கிட்டு இருக்கோம். இதோ அந்த உச்சியில் தான் அந்த கோட்டையோட செவரு தெரியுது பார்த்தீங்களா? அதுதாங்க, அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம்.
பயங்கர த்ரில்லாக இருக்கும்.
இதெல்லாம் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். இதை ஊற்று இந்த பாறை மலையிருந்து தான் வரும். நல்லாயிருக்கும்.
நம்ம வரும்போது ஏறணும் அந்த மாதிரி.
இங்கிருந்து இப்படி போகும்.
ஆ இல்லை, அப்படியே அங்கே வழிதான் பார்த்துட்டு சைடில் நடந்தோம்.
ஆனால் அதில் தான் ஏறணும் அந்த மரத்தில். நம்ம
அதில் இல்லை வழி இது. இங்கே வந்து எங்கள் கூட வந்த அவருக்கு அவசர வேலையால் அரண்மனையை விட்டு அந்த பக்கம் செல்கிறார். இது மர்மமான காடு, வருவாரா என்று தெரியவில்லை. அப்போ யூஸ் பண்ண பானையோட ஓடு செங்கற்கெல்லாம் இங்கே இருக்குங்க பாருங்க. இல்லை அந்த கோட்டையிலிருந்து உடஞ்சி வந்ததுன்னு நினைக்கிறேன். எல்லாம் அடர்ந்த காடுங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைஞ்சு போயிடும் இந்த கல் செங்கல்.
ஏய் முள்ளுடா.
நிறைய சிதைஞ்சிருக்கும்.
இங்கே பாருங்கள், கல்லெல்லாம் செஞ்சிருக்கு.
எல்லாம் மேலே இருக்கிற கோட்டையில் இருந்து உடஞ்சி விழுந்தது தான்.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள்.
பாருங்க, ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையான்னு.
நிறைய மன்னர்கள் இருந்த படையெடுப்பு போரில் சிதைக்கப்பட்ட கோட்டை. முக்கியமாக வெள்ளையர்களால் கொள்ளையடிக்க வந்தவங்களால் கொள்ளையடிக்கப்பட்டவங்களால் தாக்கப்பட்ட கோட்டை. அது என்ன இருந்தது அப்படிங்கிறது ஒரு ரகசியம் மேலே போய் சொல்கிறேன்.
ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ்னு நினைக்கிறேன். எல்லாம் உயரமாக இருந்திருக்கும் போல இது எல்லாம் உடஞ்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே தடுப்பு சுவர் இங்கிருந்து தான் இருந்திருக்கு.
அந்த காலத்தில் ஆனால் இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் தான் நம்ம போக முடியும்.
இப்போ எப்படி போகிறது?
இங்கே பார்த்தீங்கன்னா செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர் எல்லாம் உடஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு சுவர் சுவருக்காக இதை பண்ணியிருக்காங்க. இதில் அப்புறம் அமைக்காமல் விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதோ சுவர். இங்கே அங்கேருந்து அங்கே ஏறி வந்தோம். இப்படி ரொம்ப வெயிலாக வேறு இருக்குது. ஏறி வந்து மூச்சு வாங்குது. இதோ பக்கத்தில் தான் வந்துட்டோம் கோட்டை. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. வாங்க போகலாம். இதோ தடுப்பு சுவர். இதுவும் ஒரு என்ட்ரன்ஸ் அடுத்து நெக்ஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எல்லாம் வளைஞ்சிருக்கு.
இங்கே ஒரு சவரம் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு தடுப்பு சுவர். அந்த கல்லெல்லாம் பார்த்துருப்போம், செங்கற்கள் அதெல்லாம் இங்கேருந்து விழுந்தது தான்.
இதாங்க வியூ பாயிண்ட்டு. பாறை தான்.
இங்கேருந்து விழுந்தா எல்லாரும் பொழைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இடங்க. எல்லாம் உடஞ்சிருக்கு. வாங்க கோட்டை. இதுதான் வழி, ரோடாக வந்து இருக்குது. இதில் தாங்க நான் இதுதான் போகிற வழி.
ஒரு வேளை அந்த காலத்தில் இங்கே தண்ணி இருந்திருக்கும்.
தண்ணி சேர்த்து வைக்கிற இடம் தான் ஏதோ பள்ளம் எதுவும் தோண்டுங்களா? பள்ளம் எதுவும்
இங்கே பாருங்கள், இங்கே தான் ஒரு தண்ணீர் தேங்கிறதுக்காக கட்டியிருப்பாங்க போல இருக்குது. ஆனால் இது செவரு எதுவும் இல்லை. ஆனால் இங்கே அப்படி தான் இருக்குது.
ஓ, மேலேருந்து அது ஓட மாதிரி வருது. அப்படி தானே இருக்குது? மேலேருந்து தானே வருது ஓட மாதிரி.
இங்கேருந்து பார்த்தா இது ஓடை மாதிரி ஏதோ தெரியுது சின்னதாக. இங்கே தான் தண்ணி தேங்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், தெரியுதா? இந்த இடத்துல தண்ணி தேங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தியாவசிய தேவைக்காக யூஸ் ஆகியிருக்கலாம். கோட்டை இங்கே இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போனால் கோட்டை. வாங்க வாங்க பார்க்கலாம். இவர் இங்கே பாரு சாஞ்சி போயிட்டார், முடியல. அது கீழே ஒரு பாறை பார்த்தோம்ல, அந்த பாறை வந்துட்டோம்.
மலையில் ஏறி வந்துட்டோம். கோட்டைக்கு
பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குங்க, சும்மா வேறு லெவலு. பாருங்க,
இந்த பாறையில் உச்சியில் ஏறுறதுக்கு வந்து கயிறு கட்டி தான் ஏறணும் போல.
ஹலோ பாருங்க,
காசு எவ்வளோ தெரியுது? இந்த
அந்த கோட்டை தெரியுதா? கிட்ட வந்துட்டோம்.
நான் போகிறேன்லடா, டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ண இந்த மாதிரி இடத்துல தானே வைக்கணும். நம்ம ஊர்ல இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அங்கங்கே போய் மூர்த்தியை விட்டு ஏறா ஏறான்னு சொல்லி ஏறி என்ன சோழங்கிட்ட திரும்ப அடிச்சுக்கணும். அப்படியே அங்கங்கே வருவார்.
இதோ கோட்டையை நெருங்கிட்டு இருக்கோம்.
ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகும்போது தான் போனால்
இந்த வழிடா, இந்த வழி. இங்கே பாருங்க, இங்கே ஒரு தடுப்பு சுவர் கட்டுறதுக்காக கோடு போட்டு இருக்காங்க. பட்டு முடியாததுனால கொண்டு போய் அங்கே கட்டியிருக்காங்க. இதோ தெரியுதா? கையாலே செஞ்சுருக்காங்க பாருங்க. இதான் அந்த செவர் அமைக்கிறதுக்கான வழி. இதில் தான் கற்களை வச்சு செவர் வச்சுருப்பாங்க. வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் செதஞ்சு போச்சா இல்லை வைக்காமல் விட்டாங்களான்னு தெரில. கோட்டையை பார்ப்போம் வாங்க.
ம் ம் ம்.
வந்து இப்படியே சுற்றிக்கிட்டு இப்படியே வந்தோம். இதுதான் கோட்டை, இங்கே தான் இருக்குது. அப்படியே
எல்லாம் எரிஞ்சு போய்
ஸ்டாப் பண்ணிட்டேன்.
கோட்டையை நெருங்கிட்டோம், வாங்க போகலாம்.
வழி இதில் போதா அப்போ கீழே இறங்கி போகணுமா சார்?
கீழே கீழே தான், இது மேலே ஏறணும் அப்போ.
இதில் ஏற மாட்டேங்க.
ஆ
இல்லையே, ஏதோ வழி இருக்குங்க.
வச்சிருக்காங்க ஸ்டெப்பு.
ஏறத்துக்கு தான் வச்சுருக்கேன்.
வீடு ஆனில் இருக்கா?
ஆ ஆ அதில் தான் இருக்குது.
ஆனில் இதுவும் ஒரு வழி இருக்குங்க. இந்த பக்கம் பார்க்கலாம் வாங்க.
உள்ள அந்த சிற்பம்லாம் இருக்குது
இது இல்லை, அங்கே பக்கம்.
அக்கா. இதாங்க கோட்டையோட
இது இதுதாங்க கோட்டையோட என்ட்ரன்ஸு. ஒரு சின்ன வழி. இது இதுக்குள்ளே வந்தால் தாக்குதல் நடத்துறதுக்காக தான் இது இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தா ஒரு பெரிய சுவர். இங்கே வந்து அங்கங்கே சின்ன சின்ன துளைகள், துப்பாக்கி பீரங்கி, அதுக்காக நினைக்கிறேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
இது ஃபஸ்ட்டு, அடுத்து ரெண்டாவது.
இங்கேருந்து வந்து இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் தான் மெயின் கோட்டை வருதுன்னு நினைக்கிறேன். வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
இருக்குது.
கொஞ்சம் மேலே மேலே இது என்ட்ரன்ஸ் தான், ஆனால் தடுப்பு சுவர் இங்கேருந்து வந்தால். இதுக்கப்புறம் தான் மெயின் கோட்டை இங்கே ஆரம்பிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் மரம். இங்கேருந்து பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குங்க. சரியாக அள்ளு விட்டுரும் போல இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி சேமித்து வைக்கிற இடம் இது. படியெல்லாம் இங்கே கொடி கம்பம் நான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது முன்னாடி வந்து
ஆயிரம் அடிக்கு மேலவே இருக்கலாம். இதெல்லாம் இங்கே தான் தங்கத்தை உருக்குனதாக சொல்கிறாங்க.
இங்கே தான் ரொம்ப பெரிய.
வந்து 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 வந்து.
ஓகேங்க.